சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் பல சிக்கல்களை தடுக்க நான் வந்திருக்கின்றேன். நீ என்னுடைய சிக்கலை திறக்க யாராவது வரமாட்டார்களா? என்னுடைய கவலையை போக்க ஒரு நபர் கூட இந்த உலகத்தில் கிடையாதா? என் வீட்டில் இருப்பவரும் என்னை கண்டு கொள்ளவில்லை, நான் நேசித்தவரோ என்னை கண்டு கொள்ளவில்லை. நான் எப்பொழுதும் தனிமரமாகத்தான் நிற்கின்றேன். ஆனால் எல்லோரையும் அன்பாகவும் அக்கறையாகவும் பார்த்து கொள்கின்றேன். ஆனால் மற்றவர்கள் யாரும் என்னை அன்பாகவோ அக்கறையாகவோ என்னை ஒரு நொடி கூட பார்த்தது கிடையாது என்று கலங்கி நிற்கிறாய். காலம் போடும் கணக்கு இறைவனை தவிர வேறு யாராலும் மாற்றி அமைக்க முடியாது. அது உனக்கே நன்றாக தெரியும். உனக்கு யாரும் இல்லை என்று எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருக்காதே. உனக்கு எவ்வளவு பெரிய சக்தியான நான் இருக்கின்றேன். உன்னுடைய முழு பொறுப்பையும் உன்னுடைய முழு வாழ்க்கையையும் உன் கையில் நான் ஏந்தி கொண்டிருக்கின்றேன். உன் கவலைகளை நான் என் முதுகில் சுமந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு யாரும் இல்லை, அக்கறையாக பார்த்து கொள்ள யாரும் இல்லை என்று ஒரு நொடி கூட நினைத்து விடாதே. நல்லதை மட்டும் நினைத்து கொண்டே இரு, இறைவன் பார்த்து கொள்வான். உன் கனவு உண்மைதான். உங்களின் நீண்ட நாள் ஆசைகள் நான் உறுதியளிக்கப் போகின்றேன். பெற தயாராக இரு. என் பூஜையை தவறாமல் செய்து கொண்டே பாபாவை, அதாவது என்னை நம்பினோர் வாழ்வில் இல்லை என்ற சொல்லை இல்லாமல் போய்விடும். மங்களகரமான எல்லா வாழ்க்கை அமையும். தேவை என்ற எல்லாரையும் யாரையும் தேடிச் செல்ல வேண்டாம். செல்வங்களை 16 பெற்று நான் உன்னை வாழ வைப்பேன். துன்பம் மாறி மாறி வரும், ஆனால் அதை நிலைத்திருப்பதில்லை. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடும். நல்லதே செய், நல்லதே நடக்கும். இந்த சாய் ஆசீர்வாதத்துடன் நீ விரும்பியது அனைத்தும் நிறைவேறும். சிலவற்றை அடைந்தால்தான் நிம்மதி என்று நினைக்கிறீர்கள். சிலவற்றை இழந்தால் கூட நிம்மதி கிடைக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். நான் போடும் கணக்கு உங்களுக்கு எப்பொழுதும் சரியாகத்தான் இருக்கும். விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னுடன் நான் இருப்பதை உணர்ந்து போகிறேன். வாழ்க்கையில் கவலை கொள்ளாதே. உனக்கு வரவேண்டிய பணம், பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் அனைத்தும் கூடிய விரைவில் கிடைக்கும். நம்பிக்கையுடன் என்னை நம்பினால் எல்லாம் முழுமையாக நடக்கும். எல்லாமே சரியாகும். உன்னுடைய எண்ணம் நல்ல எண்ணம், அதுபடியே எல்லாம் நடக்கும். யாருக்கும் எப்பொழுதும் எந்த ஒரு தீங்கும் நினைக்காமல் உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறாய். உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கும், தைரியமாக இருக்கும். இருவரும் தைரியமாக இரு. எப்பொழுதும் நான் கூடவே இருப்பேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.